வணக்கம் நண்பர்களே. நம்ம மல்லி சீரியலில் ஏன் இப்படி போயிட்டுருக்குன்னு எனக்கும் தெரியலைங்க. அப்படி ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி செஞ்சு கொடுத்த கேக்கை சாப்பிட்டு குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுங்க. இது எதனால் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாங்க, நம்ம மல்லி வந்துட்டு ஆசை ஆசையாக செஞ்சு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி செய்யறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. முட்டைலாம் எடுத்து வச்சு egg cake, egg form cake அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேக்கை செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்ல, உடனே நம்ம வெண்பா குட்டி இருங்க இருங்க நான் போயிட்டு மொபைல் எடுத்துட்டு வரேன், எதுக்குன்னு கேட்க வேணும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா குட்டி மேலே விடுறான். அந்த டைமில் நம்ம மல்லியம்மா ஏதோ எடுக்கிறதுக்காக வெளியே போகிறாங்க. சாரி, மல்லியம்மான்னு வெண்பா குட்டி சொல்றதுனா எனக்கு மல்லியம்மான்னு வந்துச்சு. மல்லி அவங்க போகும்போது நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா இதை ஒட்டு இந்த வேவு பார்த்துட்டு நேராக போயிட்டு அந்த முட்டையை மாற்றி வச்சிடறாங்க. அது எப்படிங்க கெட்டு போன முட்டை டைமிங்கில் அவங்களுக்கு கிடச்சிருக்குன்னு தான் எனக்கும் தெரியல. முட்டையை மாற்றி வச்சது மட்டும் இல்லாமல் இது வெளில சொல்லாமல் அமைதியாக போயிடுறாங்க. நம்ம மல்லி ஆசாசியாக ஒவ்வொரு விஷயமும் செஞ்சு வெண்பா அதை வீடியோ எடுத்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மல்லியம்மா எல்லாத்தையும் கட் பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டு வரேன், நீ போய் தூங்கு, நாளைக்கு காலைல கொண்டு போன்னு சொல்ல நம்ம மல்லியும் ஆசாசியாக எல்லாத்தையும் கட் பண்ணி வைக்கிறாங்க. அப்பயாவது ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு கூடாதா? சரி விடுங்க. இப்படிலாம் செஞ்சு முடிச்சுட்டு ஸ்கூலில் பிரின்ஸிபல் எல்லாரும் மல்லியோட பொண்ணு இருக்காங்களே வெண்பா, அவங்களோட கிளாஸ் ரூமில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ லாஸ்ட்டாக நம்ம வெண்பா தான் என்ட்ரி ஆகிறா. ஏ வெண்பா குட்டி என்ன இவ்வளோ பெரிய பாக்ஸ்னு கேட்க, எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி எங்கள் அம்மா கேக் செஞ்சுருக்காங்க, அதுதான் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்ல, வெரி குட் எல்லாருக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்ல நம்ம வெண்பா குட்டி எல்லாருக்கும் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக பெஞ்சில் போய் உட்காடுறாங்க. பெஞ்சில் உட்காந்து அடுத்த செகண்ட் எல்லாம் சாப்பிட்லான்னு சொல்லவும் ஒரு 4-5 குழந்தைங்க சாப்பிட்டுட்டு மயக்கம் ஆயிடுறாங்க. என்னடான்னு பார்த்தா அந்த கெட்டு போன முட்டையில் செஞ்சதுனால அந்த கேக்கை சாப்பிட்டு மயக்கம் ஆகிட்டாங்களாம். ஆனால் இது லாஜிக் இடிக்குதுங்க. நம்ம டைரக்டர் நல்ல விஷயம் தான் பண்ணார். ஆனால் கெட்டு போன முட்டையை சாப்பிட்டு உடனே மயக்கம் வராது, வயிற்று வலி வரணும், இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இருக்குது, சிம்டம்ஸ் எல்லாம். இது எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக குழந்தைங்க மயக்கிட்டாங்கன்னா அது முட்டையா இல்லை மயக்க மருந்தா? அப்போ ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லாக மயக்க மருந்துக்கு பதிலாக கெட்டு போன முட்டையை யூஸ் பண்ணிக்கிட்டால் செலவாது மிச்சாகும். இப்படி ஒரு கவுக்கு போயிட்டு இருக்குங்க. இந்த விஷயத்தில் நான் டைரக்டரை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறேன். நீங்களும் கண்டித்தால் மறக்காமல் டைரக்டருக்கு மெயில் அனுப்புவோம், ஓகேங்களா? இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் ஸ்கூலில் மயங்கி விழுந்த எல்லா குழந்தைங்களும் ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் கால் வந்து ரெண்டு பேரையும் வர சொல்கிறாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு பார்த்தா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் என்ன கேக் செஞ்சு கொடுத்தீங்க, ஒழுங்காக கூட பார்த்து செஞ்சு கொடுக்க மாட்டீங்களா, குழந்தைங்களை கொல்றது தான் கொடுத்து அனுப்பிச்சிங்களா, எதுக்கு இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறீங்க, ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு தான் நீங்கள் ஒஸ்ட்டு பேரண்ட்ஸாக உங்கள் பிஹேவியர் எல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குன்னு ரொம்ப கேவலமாக அசிங்கமாக பிரின்சிபல் கேட்க இதெல்லாம் பார்த்த விஜய் எக்ஸ்கியூஸ் கேட்குறாங்க. இந்த ஒரு முறை மட்டும் மன்னிச்சிருங்க. எப்படி மன்னிக்க சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரின்சிபல் விஜய் பற்றி கேட்க, ஏன் இப்படி ஆஷா பேசுகிறீங்க கேட்க, எப்படி சார் மன்னிக்க சொல்கிறீங்க, எதனா சின்ன விஷயமா, அதனால் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, ஒரு வாரத்துக்கு உங்கள் பொண்ணு சஸ்பென்ஷன் ஆர்டர் இருந்தாங்க கூட்டு போங்க உங்கள் பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அனுப்பிச்சிடுறாங்க. அதை கையில் வாங்கின விஜய் வெறி கொண்டு வேங்க மாதிரி சிறுத்த மாதிரி புள்ளி மாதிரி கோவத்தில் கிளம்பி போயிட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டு அப்படியே கத்திட்டு இருக்காரு. முட்டையை எடுத்து பார்த்து முட்டை கெட்டு போய்க்கிது, இது கூட தெரியாதா, தெரியாமல் நீ எப்படி எடுத்துகிட்டு போன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியை பிடிச்சி விஜய் கத்துறாரு. நான் வாங்கும் போது முட்டை நல்லா தான் இருந்துச்சு, நான் பார்த்து தான் வாங்கினேன், இது எப்படி நடந்துச்சு ஏன் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மல்லி விஜய் கிட்ட சொல்ல, உனக்கு எதுதான் தெரியும் சொல்லு, நீ சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டா கூட சாக வேண்டியதான், நான் சாப்பிடவே மாட்டேன், தயவு செஞ்சு இனிமேல் அந்த மாதிரியெல்லாம் செய்யாத, எனக்கு உன் சாப்பாடு வேணாம் நீயும் வேணாம்னு சொல்லிட்டு அங்கே இருந்த மாவு டப்பா முட்டை டப்பா எல்லாத்தையும் தூக்கி தரையில போட்டு டப்பா டப்பான்னு ஒட்டைக்கிறாரு. இதை பார்த்து நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி அப்படியே முழிக்கிறாங்க முட்டை கண்ணை வச்சுன்னு பொட்டக்கு பொட்டக்குன்னு. ஏன்னா வேறு வழி இல்லைங்க, அவங்களுக்கு ஒரே சந்தோஷம், குளு குளு குளுங்குது. வெண்பா குட்டி என்ன பண்ணுறதே தெரியாமல் அழுறாங்க, தவிக்கிறாங்க, துடிக்கிறாங்க, மல்லியம்மாவுக்கு நம்மளால தான் கெட்ட பேருன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் மல்லி சைடில் வேறு என்னென்ன நடக்க போகுது, சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு தகவல்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye.